பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சத்தியமும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பெருமையாய் சொல்லுகிறோம். நம்முடைய தாத்தா பாட்டிமார் காலத்துல படிப்பறிவு இல்லாதவர்களா இருந்தாங்க. மூன்று தலைமுறைக்கு முன்பு உள்ள மக்களை நீங்க கவனிச்சு பாருங்க. ஆ ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க? விவசாயம் பண்றவங்களாக, பனை ஏறுகிற தொழில் செய்கிறவர்களாக, முடிவெட்டுகிறவர்களாக, சலவை தொழிலாளிகளாக, ஒருவேளை இந்த உலகத்துல இருக்கிற பரம்பரை தொழில் தச்சு வேலை செய்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா இன்றைக்கு நாம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு கவனிச்சு பாருங்க. எல்லா ஊர்லேயும் சும்மா மாட மாளிகை கூட கோபுரம் போட்டு டீச்சராக, பேங்க் ஆஃபீஸராக, காலேஜ் லெக்சரராக, சயின்டிஸ்டாக, யோசித்து பாருங்க, என்னென்ன வேலை இல்லாமோ பார்த்துட்டு நம்முடைய வாழ்க்கை தரம் எப்படி இல்லாம மாறி இருக்கு. ஆனா ஒரு கிறிஸ்தவனுடைய ஆவிக்குரிய தரம் வளர்ந்திருக்கிறதா அப்படின்னு கவனிச்சு பார்த்தா வளரலையே. ஐயா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல வெறும் கோவணம் பாய்த்து கொண்டிருந்த காலங்கள்ல அவங்களுக்கு இயேசுங்கிற நாமம் மட்டும்தான் தெரியும், எழுத படிக்க தெரியாது. ஆலயத்துக்கு வருவாங்க, ஏசப்பா, ஏசு சுவாமி, ஏசு ஆண்டவரே அப்படிதான் கும்பிட்டாங்க. கண்ணீர் வடிப்பாங்க. அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பலன் கொடுத்தார். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. தமிழ் பைபிள் வச்சிருக்கோம், இங்கிலீஷ் பைபிள் வச்சிருக்கிறோம், கமெண்ட்ரி பைபிள் கமெண்ட்ரி வச்சிருக்கிறோம், இன்னுமா பார்த்தீங்கன்னா கன்கார்டன்ஸ் வச்சிருக்கிறோம், இன்னும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரெஃபரன்ஸ் புக் வச்சிருக்கிறோம். இவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங்காக பைபிள் படித்து நல்ல பைபிள் ஸ்காலராக இருக்கும், பைபிள் டீச்சராக இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளான மனுஷன்ல பலப்பட்டிருக்கிறோம்னா பலப்படலை. எத்தனையோ சிஎஸ்ஐ குருவானவர்களை பார்க்கிறேன், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமலே பாடம் நடத்துகிற வாத்தியார் மாதிரி சபை நடத்திட்டு இருக்காங்க. எத்தனையோ பெண்டிகாஸ்டல் சர்ச் பாஸ்டரை பார்க்கிறேன், நாலு வார்த்தை அந்நிய பாஷை பேசுறாங்க, நான் அபிஷேகம் பெற்று இருக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா இருதயத்துல அன்பு இல்லாம இருக்காங்கங்க. வேதம் சொல்லுது, உங்களுக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு உங்கள் இருதயத்துல ஊற்றப்பட்டு இருக்கிறது. ஐயா, ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசுறது பெருசு இல்லை, நீ அன்போடு கூட வாழணும், அதுதான் பெருசு. பக்கத்து வீட்டுல ஒரு குடிகாரன் போட்டு தான் மனைவி பிள்ளைகளை அடிக்கும்போது எத்தனை பாஸ்டர் ஆதரவு கொடுக்குறாங்க, எத்தனை பேர் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அன்பு வேணுங்க.
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் அன்போடு வாழுகிறது தான். அன்பில்லாத மனிதனையும் அன்புள்ளவனாக மாற்றுகிறது தேவ ஆவியானவர். இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன். என்ன பண்ணுவாங்க? கண்ணை மூடிட்டு ரெண்டு மூணு வார்த்தை அந்நிய பாஷை பேசுவாங்க. டப டப டபன்னு அந்நிய பாஷை பேசுறது இல்லைங்க. அந்நிய பாஷை பேசணும், பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அந்நிய பாஷையை நான் விரும்புறேன், அந்நிய பாஷையை நான் பேசுறேன். அந்நிய பாஷை பேசுறதுக்கு மட்டும் கர்த்தர் உங்களை அழைக்கல. தேவ ஆவியை பெற்றா இருதயத்துல அன்பு இருக்கும். தேவ ஆவியை பெற்றா அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கிற அனுபவம் இருக்கும். தேவ ஆவியை பெற்றிருப்போம்னா நீடிய பொறுமையுள்ளவர்களா இருப்போம். தேவ ஆவியை பெற்றிருந்தா சகிப்புத்தன்மை உள்ளவர்களா இருப்போம். இன்னைக்கு அபிஷேகம் பெற்றிருக்கிறேன்னு சொல்லுகிற மனுஷனிடத்துல பொண்டாட்டி சொல்ற கடினமான வார்த்தையை கேட்டு அமைதியா சகிக்க முடியல. யோசித்து பாருங்க. அபிஷேகம் பெற்றிருக்கிறேன்னு சொல்லி சில தாய்மார்கள் கணவனுடைய கடினமான வார்த்தையை கேட்க முடியல, இல்ல கணவனிடத்துல அன்பு செலுத்த முடியல, கணவனை மதிக்காம எத்தனை பெண்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சபையில போய் பாருங்க, முக்காடு போட்டுட்டு துள்ளி குதிப்பாங்க. நான் கேட்கிறேன், நீ உள்ளான மனுஷன்ல பலப்பட்டு இருக்கிறாயா? பரிசுத்த ஆவியானவரை அறியாம ஒரு கூட்டம் இருக்கு. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி கிரியையில அன்பை வெளிப்படுத்தாத ஒரு கூட்டம் இருக்கு. பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறிந்திருந்தும் அந்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்காம தங்கள் இருதயத்தை கடினப்படுத்துகிற ஒரு கூட்டம் இருக்கு. நீங்க கிறிஸ்தவர்கள்னு சொல்றதுல உண்மையில வெக்கப்படணும் தெரியுமா? தேவன் நமது கையில தமது மகத்துவமான சத்தியத்தை தந்திருக்கிறார். மனம் திரும்புன்னு சொல்றாரு. சாவுற வரைக்கும் மனம் திரும்ப மாட்டிக்கான். எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆயிட்டு கட்டில படுத்து கிடந்துட்டு, ஐயா வந்து ஜோமனுங்கியா, தலை சுத்துதியா, சாப்பிட முடியல. நீ எதுக்கு சாப்பிடணும்? நீ எதுக்கு சுகமா இருக்கணும்? ரட்சிக்கப்பட்டியான்னு கேட்டா இல்லைங்க. எழுபத்தேழு வயசு வரைக்கும் மனம் திரும்பாம ரட்சிக்கப்படாம நீ செத்தா என்ன இருந்தா என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இருதயத்தை கடினப்படுத்துகிற கடின இருதயம் உள்ளவர்களா வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை நினைச்சு வேதனைப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தயவு செய்து தயவு செய்து தேவனை அறிகிற அறிவில அவருடைய ஆவியானவர் பெற்றுக்கொண்டு நடக்கிறதுக்கு உங்களை விட்டு கொடுங்க. அது ஒரு உன்னதமான வாழ்க்கை. மனம் திரும்புன்னு சொன்னா மனம் திரும்பணும். ஆ ஞானஸ்நானம் எடுன்னா ஞானஸ்நானம் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கான், ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேங்கான். கேட்டானா சின்ன பிள்ளையில விரல் சூப்பிக்கிட்டு இருப்பான்ல, அப்பா அவி அம்மா கொடுத்தாவலாம், அவி அப்பா கொடுத்தாவலாம். இன்னைக்கு நான் கேட்கிறேன், எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, இந்த பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிற ஊழியக்காரனெல்லாம் கர்த்தர் பெதடியில அடிக்கணும். அது ஞானஸ்நானம் கிடையாதுங்க, அது குழந்தை பிரதிஷ்டை, அது பெயர் சூட்டு விழா. தேவனுடைய ஜனங்களை சத்தியத்தை அறிய விடாதபடிக்கு தடுக்கிற இருதய கடினமுள்ள ஊழியக்காரனெல்லாம் கர்த்தர் கடிந்து கொள்ளணும்.
தேவ ஜனங்களை சத்தியத்துல நடத்துங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னைக்கு எத்தனை பேர் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கீங்க? பரிசுத்த ஆவியானவரை பெறலைன்னா காத்திருந்து ஜெபம் பண்ணி அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. அப்பந்தான் உள்ளான மனுஷன்ல நீங்க பலனடைய முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை பொழுதுல உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். அறியாமை என்கிற இருளை அகற்றி போடுங்க. அடிமைத்தனம் என்கிற நுகத்தை உடைத்து போடுங்க. இருதய கடினமும் வஞ்சிக்கப்படுகிற இருதயமும் அவர்களை விட்டு விலகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.